தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
வணக்கம். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்பது ஆன்றோர் பழமொழி. இன்று நாம் வரலாற்று சின்னங்களையும் பல வரலாற்று சிறப்புகளையும் கொண்ட புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை நகரின் மத்தியில் புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டில் இருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்தில் கீழராஜ வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு வேதநாயகி அம்பிகை உடனுறை சாந்தநாத சுவாமி திருக்கோயில் பற்றி பார்க்கலாம் இந்த பதிவில். இந்து சமய அறநிலையத்துறைக்கு உட்பட்ட கோயில்கள் புதுக்கோட்டை மற்றும் அதனை சுற்றிலும் 50க்கும் மேற்பட்ட கோவில்கள் அமைந்துள்ளன. அவற்றில் முக்கியமான சில கோயில்களில் ஸ்ரீ சாந்தநாத சுவாமி சிவாலயமும் ஒன்றாகும். இக்கோவில் புதுக்கோட்டை நகரத்தினுள் புகழ்வாய்ந்த அரியநாச்சி அம்மன் கோயிலுக்கருகில் அமைந்துள்ளது. 11ஆம் நூற்றாண்டில் இப்பகுதியை ஆட்சி புரிந்த முதலாம் குலோத்துங்க சோழன் கட்டிய சிவன் கோயில் இதுவாகும். குலோத்துங்க சோழீஸ்வரம் என பெயர் பெற்ற இக்கோயில் பிற்காலத்தில் சார்ந்தாரை காத்த நாயனார் கோயில் என மாறியது. இப்போது சாந்தநாத சுவாமி என வழங்கப்படுகிறது. சாந்தநாத சுவாமி சன்னதி அதிஷ்டானத்தில் உள்ள கல்வெட்டு இக்கோயிலை குலோத்துங்க சோழீச்சரம் என்றே குறிப்பிடுகிறது. கீழராஜ வீதியில் செல்லும் போது கோவிலுக்கு செல்லும் அலங்கார நுழைவு வாயில் நம்மை வரவேற்கின்றது. கோவிலின் முன்மண்டபம் ஒரு அடுக்கு கோபுரத்தோடு காணப்படுகின்றது. அதுதான் கோவிலின் பிரதான நுழைவு வாயிலாக அமைந்துள்ளது. கோபுரத்தின் இரு பக்கத்திலும் நந்தி படுத்துக் கொண்டிருக்கின்றது. இடது பக்கத்தில் விநாயகரும் வலது பக்கத்தில் முருக பெருமானும் நின்றவாறு காட்சியளிக்கின்றனர். நடுவில் சிவபெருமான் பார்வதி தேவியோடு காளை மாட்டின் மீது அமர்ந்தவாறு காட்சியளிக்கின்றார். அதனைக் கடந்து முன் மண்டபத்துக்குள் நுழைந்தவுடன் இடது பக்கத்தில் காலபைரவர் தனி சன்னதியில் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். வலது பக்கத்தில் காசி விஸ்வநாதர் தனி சன்னதியில் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார்.
महाराजाय प्रियस्य शालिं नमो वयं वैश्रवणाय समे कामां कामाय मह्यं कामेश वैश्वदधातु कुबेराय वैश्रवणाय महाराजाय नमः। तत्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि तन्नो रुद्रः प्रचोदयात्।
முன் மண்டபத்திற்கும் அர்த்த மண்டபத்திற்கு நடுவில் 3 நிலை ராஜகோபுரம் கம்பீரமாக காட்சியளிக்கின்றது. அர்த்த மண்டபத்திற்குள் நுழைந்தவுடன் இடது பக்கத்தில் சூரியனும் வலது பக்கத்தில் சந்திரனும் காட்சியளிக்கின்றனர். அர்த்த மண்டபத்தில் கொடிமரம், பலிபீடம், நந்திகேசர் காணப்படுகின்றது. அதனை வணங்கிவிட்டு வலது புறம் திரும்பினால் சுவாமிக்கு எதிரில் ருத்ராட்ச பந்தலின் கீழ் நந்தீஸ்வரரும் 4 வேதங்களுக்கும் தலைவியாக விளங்கி தன்னை நாடி வரும் பக்தர்களின் குறைகள் அனைத்தையும் தாயைப் போல நிவர்த்தி செய்யும் அருள்மிகு வேதநாயகி அம்பாள் தெற்கு நோக்கி காட்சியளித்து அருள் பாலிக்கின்றார். அருள்மிகு சாந்தநாதர் குடிகொண்டிருக்கும் கர்ப்பக்கிரகம் கிழக்கு நோக்கி அமைந்திருக்கின்றது. சிவபெருமான் லிங்க வடிவில் சாந்தநாத சுவாமி என்கிற திருநாமத்தோடு காட்சியளித்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்குகிறார். கிழக்கு நோக்கி வீற்றிருக்கும் இந்த சிவனை வழிபட்டால் குடும்பத்தில் அமைதி நிறைந்திருக்கும் என்பது ஐதீகமாகும். அருள்மிகு வேதநாயகி அம்பாள் சந்நிதி மற்றும் சாந்தநாதர் சந்நிதிகளுக்கு முன்பாக மகாமண்டபமும் தனித்தனியே நந்திகேசரும் அமைந்துள்ளனர். சாந்தநாதர் சுவாமி அம்பாள் விமானங்கள் மிக அற்புதமான கலை அம்சங்களுடன் கூடிய சிற்பங்களுடன் ஆகம விதிகளின்படி பார்ப்பவரின் மனதை கவரும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளன. சாந்தநாத சுவாமியை தரிசனம் செய்துவிட்டு வெளியில் வந்தவுடன் இடது பக்க திருச்சுற்றில் 63 நாயன்மார்கள் பக்தர்களுக்கு அருளாசி வழங்கிக் கொண்டுள்ளனர். 63 சன்னதியின் கடைசியில் ஸ்ரீ கன்னிமூல கணபதி தரிசனத்தில் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். அவரின் அருகில் சிவன் காட்சி கொடுத்த நாயனார் என்னும் பெயரில் ரிஷபத்தின் மீது காட்சியளிக்கிறார். ஸ்ரீ சோமாஸ்கந்தர், ஸ்ரீ சகஸ்ரலிங்கம், ஸ்ரீ மகாலட்சுமி, ஸ்ரீ சரஸ்வதி ஆகியோர் தனி தனி சன்னதியில் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். அதனருகில் முருகப்பெருமான் அருள்மிகு சுப்பிரமணியர் என்கிற திருநாமத்தோடு வள்ளி தெய்வானை சமேதராக தனி சன்னதியில் வீற்றிருந்து அருள்பாலிக்கின்றார். கருவறையின் வெளிப்புற சுவற்றில் ஸ்ரீ ராமநாதர் பர்வதவர்த்தினி, ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ அண்ணாமலையார், ஸ்ரீ விஷ்ணு, ஸ்ரீ துர்க்கையம்மன், ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் ஆகியோர் தனி தனி சன்னதியில் காட்சியளிக்கின்றனர். அம்பாள் சன்னதியின் பின்பக்கத்தில் நவகிரக சன்னதி அமைந்துள்ளது. அம்பாள் சன்னதியின் அருகில் ஸ்ரீ நடராஜர் சன்னதி அமைந்துள்ளது.
நவகிரக சன்னதிக்கு எதிரில் ஸ்ரீ சரபேஸ்வரர், ஸ்ரீ ஆதி விநாயகர், அவரினருகில் ஸ்ரீ சுவர்ண ஆகர்ஷண பைரவர் காட்சியளிக்கின்றனர். ஆலயத்தின் வடக்கு பகுதியில் உள்ள மிகப்பெரிய தெப்பக்குளம் 4 திசைகளிலும் படிக்கட்டுகள் மற்றும் மைய மண்டபத்துடன் காணப்படுகிறது. இது பல்லவன்குளம் என்றழைக்கப்படுகிறது. பல்லவன் குளத்தின் தென்கரையில் ஆஞ்சநேயர் சன்னதி உள்ளது. பெரிய ஆஞ்சநேயர், சிறிய ஆஞ்சநேயர் என 2 விக்கிரகங்கள் உள்ளன. தொடர்ந்து 12 சனிக்கிழமைகளில் துளசி மாலை சாத்தினால் நினைத்தது நிறைவேறும். வடைமாலை சாத்தி வழிபடுவோருக்கு சனி தோஷம் விலகும். பிரதோஷ விழா பல ஆண்டுகளாக இக்கோயிலில் மிகவும் விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. காசி ராமேஸ்வரம். கர்மவினை தீர காசி ராமேஸ்வரம் சென்று பரிகாரம் செய்வதைப் போல் இத்திருத்தலத்திலேயே பரிகாரம் செய்யலாம் என்பது ஐதீகம். அதனால்தான் இராமேஸ்வரத்தில் இருக்கும் அருள்மிகு பர்வதவர்த்தினி உடனுறை அருள்மிகு இராமநாதர் சந்நிதி, காசியில் இருக்கும் அருள்மிகு காசி விஸ்வநாதர், விசாலாட்சி சந்நிதி ஆகியவை இத்திருக்கோயிலில் அமைந்துள்ளன. இங்குள்ள பல்லவன் குளக்கரையில் அமாவாசையன்று முன்னோருக்கு தர்ப்பணம் செய்து தீபமேற்றி வழிபட்டால் பிதிர் தோஷம், முன்வினை பாவம் தீரும். கோயிலை அடுத்துள்ள பல்லவன் குளம் காசியில் பாயும் கங்கை தீர்த்தமாக கருதப்படுகிறது. இதனடிப்படையில் இங்கு வழிபடுவோருக்கு ஒரு சேர காசி ராமேஸ்வர யாத்திரை செய்த புண்ணியபலன் கிடைக்கும். ராகுகால துர்க்கை. பிரகாரத்தில் உள்ள துர்க்கை சன்னதியில் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் ராகு காலத்தில் விளக்கேற்றி குங்கும அர்ச்சனை செய்ய திருமணத்தடை நீங்கும். இங்குள்ள சர்க்கரை விநாயகருக்கு பக்தர்கள் தங்களின் கைகளால் சர்க்கரை அபிஷேகம் செய்ய கடன் பிரச்சினை தீரும். தேய்பிறை அஷ்டமியன்று பைரவருக்கு பூசணி தீபம் ஏற்ற கிரக தோஷம் நீங்கும். 63 சன்னதியில் சிவன் காட்சி கொடுத்த நாயனார் என்னும் பெயரில் ரிஷபத்தின் மீது காட்சியளிக்கிறார். கோவில் காலை 6 மணியிலிருந்து நண்பகல் 12 மணி வரையும், மாலை 4 மணியிலிருந்து இரவு 8 மணி வரையும் திறந்திருக்கும்.
புதுக்கோட்டை பழைய பேருந்து நிலையத்துக்கு அருகில் கீழராஜ வீதியில் அமைந்துள்ளது. புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. திருச்சியிலிருந்து 58 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். நாங்கள் பதிவிடும் வீடியோவை உடனடியாக பார்க்க அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தவும். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அப்போதுதான் இக்கோவிலுக்கு வர இயலாதவர்களும் இதனை பார்த்து பயனடைவார்கள். இதை போன்று மிகவும் பழமை வாய்ந்த மற்றுமொரு ஆலயத்தை பற்றி அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.